இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன். பிக்பாஸ் என்ன உங்க அப்பா கட்டின வீடா? உருட்டிக்கிட்டு, மிரட்டிக்கிட்டு, மூடிக்கிட்டு இருன்னு சொல்லிக்கிட்டு, what you think of yourself? What the hell you think of yourself? இந்த ஆதிரை அப்படிங்கிறவங்க எல்லை மீறி போய்கிட்டு இருக்காங்க. அந்த கேடுகட்ட கேரக்டர் தான் இந்த வீடியோல வீடு கட்டி அடிக்க போறோம். அது மட்டும் அல்லாமல் இந்த ஆதிரை திவாகர் கிட்டையும் எல்லை மீறி நடந்துக்கிறாங்க. இந்த ஆதிரை பிக்பாஸ் சீசன் 7ல இளைஞர்களுக்கு மத்தியில மிகப்பெரிய அளவுல புரட்சியை ஏற்படுத்தின பூர்ணிமாவுடைய நெருங்கிய தோழி என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று வீட்டு தலை இந்த கேப்டன்சி டாஸ்க் நடைபெற்றுச்சு. அதுல ஃபைனல் ரவுண்டுக்கு 3 பேர் செலக்ட் ஆனாங்க. அதுல பிரவீன் ராஜ், அதுக்கப்புறம் ஆதிரை, அதுக்கப்புறம் துஷாரு. இந்த 3 பேர் இன்னைக்கு ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ள டாஸ்க் விளையாடுறதுக்காக போறாங்க. அங்க 3 பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து ஃபேஸ்ல போடுற மாஸ்க், ஒயிட் கலர் மாஸ்க்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கலர் கோட், அது யூனிஃபார்மு. அதுக்கப்புறம் ஒரு பிளாக் கலர் ஃபேஸை கவர் பண்ற ஒரு துணி. அந்த மாஸ்கை எடுக்கிறவங்க வந்து பிக்பாஸ் சீசன் முடிகிற வரைக்கும் பேசாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். அந்த யூனிஃபார்மை எடுக்கிறவங்க சீசன் முடிகிற வரைக்கும் அந்த யூனிஃபார்மை போட்டிருக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். அந்த கருப்பு கலர் துணி எடுக்கிறவங்க தன்னுடைய முகத்தை சீசன் முடிகிற வரைக்கும் காட்டாம இருப்பதற்கான சூழல் உருவாகலாம். இப்படி சேலஞ்சஸ் நடந்த இந்த டாஸ்க்ல அந்த துஷார் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறார் மனுஷன். ரிஸ்க் எடுத்து அந்த கருப்பு கலர் துணியை எடுத்து ஃபேஸை கவர் பண்ணிக்குவோம், என்ன நடந்தாலும் பரவாயில்லடா, ஒக்க மக்க பிக்பாஸ் வீட்டுக்குள்ள கடைசி வரைக்கும் நம்ம இருந்துடணும்டா அப்படின்னு சொல்லி மனுஷன் ரிஸ்க் எடுத்து கேப்டன்சி டாஸ்க்ல ஜெயிச்சிட்றான் நம்ம துஷாரு. அவனுக்கு ஒரு அப்ரிசியேஷனை கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அந்த மாஸ்கை செலக்ட் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய ஆதிரை. கோட்டை செலக்ட் பண்றது பிரவீன்ராஜ். பிரவீன்ராஜ் கோட்டை செலக்ட் பண்ணியிருக்காரு. He must be wearing the coat. ஆனால் ஆதிரை அந்த மாஸ்கை போட்டிருக்கணும்ல, பிக்பாஸ் அடுத்த அறிவிப்பு வர்ற வரைக்கும் அந்த மாஸ்கை கலட்டாமல் இருக்கணும்ல. ஆனால் ஆதிரை என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே நான் தான் வீட்டு தலையாகலையே, நான் தான் கேப்டன் ஆகலையே, அப்புறம் எதுக்கு நான் இந்த மாஸ்கை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்கை ரிமூவ் பண்ணிருச்சு. ஏமா மற்றவங்களுக்கெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பற்றி பாடம் எடுக்கிற, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற திவாகர் கிட்ட போயிட்டு நீங்கள் டாய்லெட்டை க்ளீன் பண்ணும்போது டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணாதீங்க, அங்கே ஜெர்ம்ஸ் இருக்கும், அங்கே ஆயிருக்கும், அதனால நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றி நல்லா ரின்ஸ் பண்ணி அப்படியே க்ளீன் பண்ணீங்கன்னா தான் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு பேச தெரியுது இல்லை. அப்போ பிக்பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கிறாரு, அந்த மாஸ்கை கலட்டக்கூடாது அப்படின்னா போட்டிருக்கணும்ல. Why are you removing it? அப்போ இந்த போதனை வேதனை இதெல்லாம் வந்து அடுத்தவனுக்கு தான், தனக்கு அப்படின்றப்ப என்ன சொல்றது வர்றப்ப எதுவுமே பண்றதில்ல. இவங்களுடைய கேம் பிளேயை நம்ம முதல் வாரத்திலே எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம். நிறைய ஃபேக் ஃபெமினிஸ்ட் கும்பல் இந்த சீசன் 7ல மாயாக்கும் பூர்ணிமாவுக்கும் சொம்படிச்ச கூட்டம் ட்விட்டர்ல ஏதாவது ஒரு போஸ்ட் ஆதிரைக்கு எதிராக போட்டா நம்மள கமெண்ட் செக்ஷன்ல கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. சரி ஊத்து, அதுக்காக நாங்க பேசாமையா இருந்துட போறோம். இந்த ஆதிரைக்கு தௌலத் அப்படிங்கிறது கெட்ட வார்த்தையாங்க. ஏமா பூர்ணிமாவோட ஃப்ரெண்டுங்கிற லூசு குயில் அப்படின்னா என்னன்னு தெரியுமா ஆதிரை? நான் சொல்லலப்பா லூசு குயில்னு, பூர்ணிமா சொன்னாங்க.
நெருங்கிய தோழியாக இருக்கிறீங்க. அவங்க உங்களுக்கு சொல்லிக் குடுக்கலையா? தௌலத் அப்படின்னா திமிரா பேசுறது, ஆட்டிட்யூடோட பேசுறது. இத யார் சொன்னா அப்படின்னா, நம்ம தலைவன் கமருதீன். அதாவது இவங்களுடைய கன்டென்ட் பார்ட்னர். வெளியில இவங்க 2 பேரும் மகாநதி அப்படின்னு ஒரு சீரியல்ல நடிச்சிருக்கிறாய்ங்க. வெளியில இருந்து போறப்பவே நம்ம 2 பேரும் அப்படியே சண்டை போடுற மாரி நடிப்போம் ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் காதல் கன்டென்ட் குடுப்போம். ஏன்டா ஆரம்பத்திலே காதல் கன்டென்ட் குடுத்து நீங்க பெர்ஃபார்ம் பண்ண மாட்டீங்களா? மொதல்ல ஆரம்பிக்கிறது தானே காதல். முதல்ல மோதல், அதுக்கப்புறம் காதல் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டு போயிட்டாய்ங்க போல இருக்கு. பூர்ணிமா சீசன் 7ல விஷ்ணு கிட்ட என்ன பண்ணுச்சோ, அதத்தான் இந்த ஆதிரை கமருதீன் கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப கமருதீனும் இவங்களும் சண்டை போடுற மாதிரியான கன்டென்ட்ட கிரியேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல இவன் தௌலத்துங்கிற வார்த்தையை விட்டுறான். தௌலத்து வந்து கெட்ட வார்த்தை. I don't like it. Actually நான் யார் தெரியுமா? அப்படின்னு தௌலத்துங்கிற வார்த்தையை நார்த் இந்தியால, நார்த்து சென்னையில இருக்கக்கூடிய எல்லாரும், மோஸ்ட்லி சென்னையில இருக்கக்கூடிய நபர்கள், இந்த சென்னை பாஷை பேசக்கூடிய நபர்கள் எல்லாருமே பயன்படுத்துவாங்க. ஓவரா பேசாத, திமிரா பேசாத, ஆட்டிடியூடோட பேசாத, அதுக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் இந்த தௌலத். அது உனக்கு கெட்ட வார்த்தையா தெரியுதுன்னா பூர்ணிமா உனக்கு சரியான ட்ரைனிங்கை கொடுத்து அனுப்பலேன்னு அர்த்தம். நீ ஒண்ணு பண்ணியிருக்கணும், மாயாட்ட கோச்சிங் போயிருக்கணும். மாயாட்ட கோச்சிங் போயிருந்தேன்னா வேற லெவல்ல உனக்கு சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கும். அதுக்கப்புறம் இந்த எஃப்ஜேன்னு ஒருத்தன் உள்ள இருக்கிறான்ல, அவன் ஆம்பளைங்களோட பேசி நான் பார்த்ததே இல்லை. எனி டைமும் பொம்பளைங்களோடயே தான் இருக்கிறான். உள்ள வரும்போதே ஒரு மாதிரி சட்டை இல்லாம தான் வந்தான். போன சீசன்ல இந்த சத்யான்னு ஒருத்தன் இருந்தான்ல, அது மாதிரி இவன் உள்ள வர்றப்பே இந்த இப்படி இது வரைக்கும் தெரியிற மாதிரி தான் போட்டுக்கிட்டு தான் வந்தான், ஆட்டிட்டு வந்தான். விஜய் சேதுபதி கேட்குறாரு, உன் பேர் என்னப்பா? சார் என் பேரை உள்ள போனதுக்கு அப்புறம் மக்கள் சொல்லுவாங்க சார் என் பேரை அப்படின்ட்டு வாய்கிலேயே பேசிட்டு போனவன் பேசிக்கிட்டு இருக்கான். அவன் சோஃபால உட்காந்து ஆதிரை சொல்லுது, ஏய் மூடு, ஷட் அப், மூடிட்டு இரு, வாய் மூடு, வாய் மூடு, பேசாத அப்படின்னு திமிரா பேசுது. அப்புறம் கேட்டுக்கிட்ட அவன் வாயை மூடிட்டான். இதே ஒரு ஆம்பளை சொல்லியிருந்தா என்னடா பண்ணியிருப்ப? வெட்டிருவேன், வெட்டிருவேன், சொருகிருவேன் அப்படின்னு இந்த சீசன் 7ல இந்த காஜி நிக்சன் ஒருத்தன் இருந்தான்ல, அது மாதிரி இவன் வெட்டிருவேன் அப்படின்னுவான். பொண்ணுன்றதுனால நீங்க சொல்றீங்க, நீங்க கேட்காம இருந்தா நல்லா இருக்குமா? சரி வாயை மூடிக்கிறேன். ஏன்டா வெக்கமா இல்ல? யாரா நீங்க எல்லாம்? இவங்க எல்லாம் கண்டஸ்டன்ட். அவன்கிட்ட போய் திமிர காட்டுது இந்த பொண்ணு. இருக்கிற எல்லா ஆம்பளைங்க கிட்டையும் திமிரு பேச்சு பேசிக்கிட்டு, திவாகர்கிட்ட திமிரு பேச்சு பேசிக்கிட்டு, இந்த பிரவீன் ராஜ்ன்றவன்ட்ட சண்டை வலிச்சுக்கிட்டு, வெளியில காசை கொடுத்து பிஆரை செட் பண்ணிட்டு போயிட்டா சரி. இப்ப என்ன பிஆர்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணுமா? அதுக்காக கஷ்டப்படுறியா? நாங்க தான் பேச ஆரம்பிச்சிட்டோம்ல உன்னை பத்தி, இதுக்கப்புறம் கவலையே படாத. ஒரு ரேஞ்சு மாயா பூர்ணிமா அவர்களுக்கு எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வரவேற்பு கிடைச்சதோ அதே அளவுக்கான வரவேற்பு ஆதிரைக்கும் கிடைக்கும். ஏன் ப்ரோ ஆதிரை மேல உங்களுக்கு இவ்வளோ பர்சனல் வெஞ்சன்ஸ்? ஏன் வந்து இவ்வளோ பர்சனலா அவங்களை அட்டாக் பண்றீங்க? பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்ல மாயாவும் பூர்ணிமாவும் சேர்ந்து பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு ஆதிரை என்ன பண்ண முடியும்? How can she take responsibility அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் முன்வைக்கலாம். ஆதிரையுடைய கேம் பிளேலேயே நமக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு. நான் 2 கேள்விகளை முன்வைக்கிறேன். ஆதிரையுடைய ஆதரவாளர்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல அதுக்கான பதிலை சொல்லுங்க.
முதல் கேள்வி, கன்ஃபெஷன் ரூம்குள்ள போய் கலையரசனை நாமினேட் பண்ணும்போது, கலையரசனும் அவருடைய மனைவியும் கேவலமான கண்டென்ட் போட்டு தான் இந்த பிக் பாஸ் வாய்ப்பு கலையரசனுக்கு கிடைச்சிருக்கு. அதனால Kalaiyarasan not deserves to be in Bigg Boss season 9 Tamil அப்படின்னு நாமினேட் பண்ணாங்க. பண்ணாங்களா? இது பாயிண்ட் நம்பர் 1. அதே கலையரசன்ட்ட போய் திவாகரை பற்றி, திவாகர் வந்து வெளியில இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் பத்தி கேவலமா பேசி தான் இந்த பிக் பாஸ் வாய்ப்பை வாங்கிட்டு வந்திருக்காரு. அவர் பிக் பாஸ் வீட்டில் பேசுறதுக்கோ இல்லை இருக்கிறதுக்கோ தகுதியற்ற நபர் அப்படின்னு கலையரசன்ட்ட போய் பேசுறாங்க. கலையரசனை பத்தி கேவலமா கன்ஃபெஷன் ரூம்ல பிக் பாஸ்ட்ட போய் நாமினேட் பண்ணி மேக்கர்ஸே தப்பா செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன அதே ஆதிரை ஏன் கலையரசன் மாதிரியான ஆட்கள்கிட்ட கான்வர்சேஷன் வைக்கணும்? கான்வர்சேஷன் வச்சது மட்டுமல்லாமல் திவாகரை பற்றி கேவலமா சொல்லணும். இது கேள்வி. அதே மாதிரி ரூல்ஸு, ரெகுலேஷனு, ஒரு டாய்லெட்ல வந்து ஏன் டிஷ்யூ பேப்பரை வச்சு துடைக்கிற, ஏன் தண்ணியை வச்சு துடைக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி இவ்வளோ ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசுற ஆதிரை ஏன் பிக் பாஸ் உடைய மாஸ்க் போட்டிருக்கணும் அப்படிங்கிற அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணல? அப்போ மற்றவங்க கிட்ட குறை கண்டுபிடிக்கிறது தான் ஆதிரையோடைய பிரதான ஒன்றா இருக்கே தவிர, நம்ம அதை ஃபாலோ பண்ணணும், நம்ம சரியா நடந்துக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து முனைப்பு காட்டல. இதுல தான் நம்ம ஆதிரை கிட்ட முரண்படுறோம். இதற்கு பதில் இருந்துச்சு அப்படின்னா ஆதிரையுடைய ஆதரவாளர்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். And exclusive Bigg Boss updates and ரிவ்யூஸ்க்கு Mr Seyon சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Keep liking and keep subscribing. இணைந்திருங்கள் உங்கள் Mr Seyon சேனலோடு. See you in the next video. Bye bye.